சித்திரை தேர் விழாவுக்கு அந்த பகுதியில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் போய் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே கொடுத்த பிரசாதத்தை, குளிர்பானத்தை, மோரெல்லாம் குடித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த பகுதி மக்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுகின்றது. இதை இந்த அரசு மறைத்து தவறான செய்தி வெளியிட்டிருக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது. இதே போல 2024ஆம் ஆண்டு 4ஆம் தேதி சென்னை பல்லாவரம் அடுத்த மலைமேடு பகுதியில் குடிநீர் கழிவுநீர் வந்து கலந்து வந்தனால 30 பேர் வாந்தி, திடீர் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு 3 பேர் இருந்தனர். அப்பொழுது அந்த பகுதியை சேர்ந்த அமைச்சரும் இதே கருத்தை தான் சொன்னார். வேண்டுமென்று திட்டமிட்ட இந்த அரசாங்கம் அந்த அவருடைய ஆட்சியில் நடைபெற்ற சம்பவங்களை மறைப்பதே கொள்கையாக வைத்திருக்கின்றது. இது கண்டிக்கத்தக்கது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கழிவு நீர் குடிநீரோடு கலந்து வந்த காரணத்தினால்தான் அதை குடித்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் புகார் செய்தும் மாநகராட்சி அதிகாரிகள் இதில் கழிவுநீர் குடிநீர் கலப்பதை சரி செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு மக்கள் ஆளாகின்றார்கள். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம்.